தொல் பழங்கால வரலாறும் சங்ககால வரலாற்றுல நம்ம முதல்ல பார்க்க போவது பழைய கற்காலம் புதிய கற்காலத்தை பார்க்கலாம். பழைய கற்காலத்துல தமிழ்நாட்டை மட்டும் நம்ம பார்க்க போறோம். கிமு 35,000த்துல இருந்து கிமு 10,000 வரைக்கும். நம்ம வாழக்கூடிய பூமியினுடைய வயது என்ன அப்படின்னா
4570 பில்லியன் ஆண்டுகள் ஆகின்றது.
நம்ம புவியில ஆய்வாளர்கள் பூமியினுடைய வரலாற்றை 3 ஊழிக்காலங்களாக பிரிச்சிருக்கிறாங்க. இதுல என்ன ஊழிக்காலம்னா முதல், இடை, கடை ஊழிக்காலமாக அப்படி பிரிச்சிருக்காங்க. இதுல முதல் ஊழிக்காலத்தில் தமிழ்நாடு தோன்றவே இல்லையா. இடை மற்றும் கடை ஊழிக்காலங்கள்ல நிலப்பரப்பு உயிர் பெற்று அப்படியே வந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. பரிணாம வளர்ச்சியின் காரணமாக 2 கால்கள்லயும் அப்படி நிமிர்ந்து நின்ன அந்த மனுஷன் தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா நிலநடுக்கடல்ல தோன்றியிருக்கலாம் அப்படின்னு சில கருத்துக்கள்லாம் இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முதல்ல மனுஷன் எங்க இருந்தானா தமிழ்நாட்டுல தென்கோடியில இருக்கக்கூடிய குமரி முனைக்கு தெற்கே இருப்பதாக இருக்கக்கூடிய லெமூரியா கண்டத்துல இருந்திருக்கலாம் என்று கூறுகின்றார்கள். பழைய கற்காலம் தமிழ்நாட்டுல தோன்றியதாக உண்மையான ஆதாரங்களோட இந்த உலகத்துக்கே சொன்னவர் யாருன்னா மேதை ராபர்ட் ப்ரூஸ் அவர்கள் சொன்னாரு. அவர் எங்கெல்லாம் தன்னுடைய அந்த ஆதாரங்களை கண்டுபிடிச்சாரு அப்படின்னு சொன்னா, முதல்ல பல்லாவரம் அங்கேயும், மதுரை, திருச்சி, தூத்துக்குடி கூடிய வல்லம் போன்ற இடங்களையும் அகழ்ந்தெடுத்து இந்த கல் கருவிகளோட ஆதாரங்களோட இதை உறுதி செய்யறாரு. தமிழ்நாட்டுல பழைய கற்காலம் கிமு 35,000த்திலிருந்து கிமு 10,000 வரை நீடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. திராவிடர்களின் முன்னோர் யார்? கற்கால தமிழர்கள் மூல முதல் சிந்தனையாளர்களா இருந்தாங்க. மனுஷன் சிந்திக்க தெரிஞ்ச மிருகம் என்ற கோட்பாட்டை மெய்ப்பித்தவர்கள். மூளைய பயன்படுத்தி இயற்கையின் சீற்றத்திலிருந்தும் விலங்குகளோட தாக்குதல்களிலிருந்தும் தங்களைத்தானே பாதுகாத்துக் கொள்வதற்கான தற்காப்பு கலையை கண்டுபிடிச்சு வச்சிருந்தாங்க. குகைகளை வீடுகளாக்கி, அதாவது குடில்களாக கொண்டு தங்கினாங்க. கரடு முரடான கற்களிலிருந்து கருவிகளையும் ஆயுதங்களையும் உருவாக்கினாங்க. அதாவது இயற்கையின் புதல்வர்களான பழைய கற்கால மக்கள் இயற்கையின் நன்கொடைகளை தங்களுக்கு சாதகமாகவே பயன்படுத்திக்கிட்டாங்க. முதல்ல என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா நெருப்பை கண்டுபிடிச்சாங்க. ஆகையினால வேட்டையாடி உணவுப் பொருட்கள்லாம் சேகரிக்க ஆரம்பிச்சாங்க. சவால்களை எதிர்கொண்டார்கள். இவர்களை காட்டு மிராண்டிகள் அப்படின்னு சொல்றது அவர்களுடைய ஆற்றல்களை கொச்சைப்படுத்துவதாகத்தான் இருக்கும். பழைய கற்கால மக்களை திராவிடர்களின் முன்னோர் கூறுகின்றார் ஆர். சத்யநாதையர். புதிய கற்காலத்தில் தமிழ்நாடு எப்படியாக இருந்தது அப்படின்றதை இப்ப நம்ம பார்க்கலாம். கிமு 10,000த்துல இருந்து கிமு 5000 வரைக்கும் இருக்கக்கூடிய கண்டுபிடிப்புகள்லாம் என்ன? பழைய கற்கால தமிழ்நாடு மக்கள் புதிய கற்காலத்துக்குள்ள நுழைய நீண்ட நெடுங்கால பிடிச்சது. புதிய கற்காலத்துக்கான தடயங்கள்லாம் செங்கல்பட்டு, திருநெல்வேலி, தென்னார்காடு, வடார்காடு, மதுரை, சேலம், திருச்சி, பாண்டிச்சேரி இந்த மாதிரி மாவட்டங்கள் எல்லாம் கிடைச்சது. குறிப்பா நம்ம சொல்லணும் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஆதிச்சநல்லூர்லயும், மதுரை மாவட்டம் பழனியிலையும், சேலம் மாவட்டம் சேர்வராயன் மலை பகுதியிலும், புதுச்சேரியில அரிக்கமேட்டுலயும் கண்டெடுக்கப்பட்ட கருவிகளும் ஆயுதங்களும் பிற பொருட்களும் தமிழ்நாட்டுல புதிய கற்காலம் பரவி இருந்ததை நமக்கு சொல்கின்றது. இந்த கண்டுபிடிப்புகளுக்கும் புரூஸ் புட் பெரிதும் காரணமாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. வாழ்க்கை நிலை எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். புதிய கற்காலத்துல இந்த நாட்டு மக்களோட மூதாதையர் மூளையின் வேலைய மேலும் ரொம்ப அழகா கூர்மையாக்கிக்கிட்டாங்க. கல்லுல கலை வண்ணம் பார்த்தாங்க. கரடு முரடாக இருந்த கருவிகள் எல்லாம் அப்படியே வழுவழுப்பா மாத்தினாங்க. இந்த கருவிகள்ல தனித்தன்மையோட இனம் காணப்பட்டவை என்ன தெரியுமா? உளி ஆகும். இது இல்லாம பல தாழிகளும் கண்டுபிடிச்சாங்க. இவை எல்லாமே மக்கள் வேட்டையாடுதல படிப்படியா குறைச்சுக்கிட்டாங்க அப்படின்றது தெரியுது. ஒரே இடத்துல தங்கி இருந்ததை நமக்கு சுட்டி காட்டுது. நிலத்தை பயிரிட்டு விவசாயமும் செய்ய அவங்க கத்துக்கிட்டாங்க. விலங்குகளெல்லாம் பழக்கி தங்களுக்கு தேவைக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க. வேட்டையாடி ஓடி ஆடி உணவு தேடிய காலத்திலிருந்து ஒரே இடத்துல குடியிருந்து தங்கி வேளாண்மை பெருக்கத்திலையும் அவங்க ஈடுபட்டாங்க. மிகப்பெரிய நாகரிக இது செயலாக இருந்தது. உற்பத்தி பெருக்கத்தால பண்டமாற்றங்களும் அப்ப ஏற்பட்டது. பண்டமாற்று முறை வர்த்தகத்துக்கு வழிவகுத்துச்சு இல்லையா? புதிய கற்கால மக்கள் நகர நாகரிக நோக்கி நகரத்துக்கு தொடங்கினாங்க. தமிழக வரலாற்றுல பொருளாதார புரட்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது நகரத்தை மையமாகவும் வாணிபத்தை பொருளாதாரத்தை அடிப்படையாகவும் கொண்ட சிந்துவெளி போன்ற நகர நாகரிகம் திளைச்சிருந்த அந்த தாக்கம் குறிப்பிட்டாங்க வேதி செல்வம் அவர்கள். தமிழ்நாட்டுல புதிய கற்காலம் கிமு 10,000-லிருந்து கிமு 5000 வரை இருந்திருக்க கூடும் என்று தெரிவிக்கின்றார்.